செம்மணி மனித புதைலியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது நேற்று வரை குறித்த மூன்று மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்தது யுக என்ற வாகன பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்தது குறித்த வாகனத்தில் வந்தது யார் மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது மேலும் போலீசாரின் வாகனத்திற்கு இவ்வாறு இலக்கம் காணப்படுவதில்லை பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய் சே சிறுவன பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடியமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது